ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் சம்பா ரவை இருக்கும், அதை வச்சு என்ன ரெசிபி பண்ணுறதுன்னு தெரியாமல் டெய்லி ஒரே மாதிரி தோசை செய்வாங்க. அது போல் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்பொழுதும் ஒரே மாதிரியே நம்ம டிஃபன் செஞ்சு கொடுக்காம இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் ஹோட்டலுக்கு அடிக்கடி கூப்பிட்டு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அதனால் இது போல் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க நிறையவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், அல்லது ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 கப் அளவுக்கு வீட் ரவை எடுத்துக்கோங்க, அதாவது சம்பா ரவை எடுத்துக்கோங்க. சம்பா ரவை சேர்த்துட்டு இதை 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக சம்பா ரவை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு சின்னதாக மிக்சி ஜார் வச்சுருக்கேன். அதில் 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன், வறுத்த வேர்க்கடலை. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து பல்ஸில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அரைக்க தேவையில்லை. இப்போ சட்னியை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா சட்னி ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்துறாமல் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நார்மலாக இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், கோதுமை தோசைக்கு சாப்பிட்லாம், அதே போல் ராகி தோசைக்கும் சாப்பிட்லாம், போண்டா வடை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி நான் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். நீங்கள் சாதாரண இட்லி தோசை செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த தோசைக்கு வந்து திக்கான சட்னி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், காஞ்ச மிளகா 3, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சாச்சு. சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம ரவை ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அது நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு ரவையை மாற்றும் போது தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடாமல் தண்ணியோடவே சேர்த்து மாற்றிக்கங்க. ஊற வைக்கும் போதே நல்ல தண்ணியை ஊற வச்சுக்கோங்க.
இப்போ மிக்சி ஜாருக்கு நான் எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். இப்போ இதை மூடி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு வந்து தண்ணியாக தான் இருக்குது. நான் கலந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு 1.5 கப் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் மூடி சேர்த்துட்டு பல்சில் வச்சு ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை வந்து பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் மாவு நல்லா திக்காயிடும். இப்போ இதையும் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது, இதுக்கு மேலே திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கட்டியாக இருந்ததுன்னா நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் மீடியம் சைஸில், துருவன கேரட் 2 சேர்த்துக்கிறேன். வெஜிடபிளெல்லாம் உங்களோட விருப்பம், அதிகமாக சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். இடித்து வச்ச மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதே போல் இடித்து வச்ச பூண்டு போல் ஒரு 4 பூண்டு போல் நல்லா தூள் தூளாக இடித்து அதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் பூண்டு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு எக்ஸ்ட்ரா சேர்த்தாலுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சும்மா ரஃப்பாக கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லா கலக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 2.5 கைப்பிடி வரைக்கும் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். இதையும் சும்மா ரஃப்பாக கலந்து விட்டுக்கோங்க. கீரையை உள்ளார நல்லா மாவு கூட அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கை துருவிட்டு தண்ணியில் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை கழுவிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே கட்டாயமாக சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய சத்தும் இந்த ஒரே தோசையில் கிடைக்கும். வாரத்தில் 1 அல்லது 2 தடவை இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. இந்த திக்னஸில் தான் இருக்கணும். இந்த திக்னஸில் இருந்தால் தான் தோசை நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாயிடுச்சு அப்படின்னா தோசை திருப்பி போடும்போது உடஞ்சிரும். இது சம்பா ரவையில தான் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசை தவா ஹீட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா திரட்டி விடுங்க. இது வந்து திக்காக திரட்டக்கூடாது, நல்லா மெலிசாக திரட்டிக்கங்க. அப்போ தான் உள்ளாரெல்லாம் நல்லா நமக்கு காய்கறி கீரை எல்லாமே வெந்து வரும்.
அதனால் எந்த அளவுக்கு மெலிசாக முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. தோசை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கீரை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா வெந்து வரும். மேலெல்லாம் நல்லா நான் வேகட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மேலே ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். கீரையும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் திருப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். வெங்காயம்லாம் நல்லா வெந்திருக்கும். அந்த சாப்பிடும்போது அந்த பூண்டு சோம்போட ஃப்ளேவர்லாம் ரொம்ப மணமாக இருக்கும். சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி மிஸ் பண்ணிடாமல் கட்டாயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் கட்டாயமாக இந்த ரெசிபியை வாரத்தில் 1 அல்லது 2 நாள் எடுத்துக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி தான் வச்சு சாப்பிடணும்னு இல்லை, இட்லி பொடி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அல்லது தக்காளி தொக்கு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காய தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க, அது இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் இன்ஸ்டண்ட்டான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போய்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு வந்து சந்திக்கிறேன். பபாய்.